வரலட்சுமி விரதம். இந்த விரதத்துக்கு முன்னாடி நாள், அதாவது வரலட்சுமி விரதம் செய்கிறவங்க சில இடத்துல கலசம் வச்சு செய்வாங்க, சில இடத்துல அம்மன் முகம் வைத்து செய்வாங்க. எங்கள் அக்கா வீட்டில் வந்து அம்மன் முகம் வைத்து செய்கிறதுனால வியாழக்கிழமையே வந்து அம்மன் அழைப்பு பண்ணுவாங்க. அதுக்கு தான் வந்து இந்த தாமரை, அதாவது இந்த வெல்வெட் தாமரையில் வந்து அம்மனை அழகாக வந்து உட்கார வைக்கிறதுக்கு வாங்கியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இதில் காட்டுற ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் லிங்க் சென்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி பர்ச்சேஸ் எல்லாமே முடிச்சுட்டு வந்தோம். ஆக்சுவலாக வேறு ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோம். அதுக்கு நடுவில் இந்த ஃபங்க்ஷனும் இருக்கிறதுனால அக்கா கொஞ்சம் பிஸியாகவே இருந்தாங்க. ஜெர்மன் சில்வர் பற்றின ஒரு சீக்ரெட் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். லாஸ்ட் இயர் வாங்கியிருந்த ஜெர்மன் சில்வர் தான் இது. நம்ம வந்து சில்வருக்கு யூஸ் பண்ணுற அந்த கெமிக்கலோ இல்லைன்னா அந்த ஜெர்மன் சில்வர் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள்லேயே இந்த மாதிரி கருப்பு கலரில் ஆகிடுது. அதனால் அதை மெயின்டைன் பண்ண முடியல. சில்வர் மாதிரியே நினச்சி நம்ம எல்லா வேலையும் அதில் பார்ப்போம். அது வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. வாஷ் பண்ணும்பொழுது கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி பித்தளை கலர் வந்துடுது. கோலம் போடுறதே வந்து மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்னுவோம். எங்கள் அக்கா பார்த்திங்கன்னா கோலம் போட்டு அழகாக டேபிள் விரிப்பே வாங்கிட்டாங்க. அதில் நல்லா விளக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் இட்டு ரிஹர்சலுக்கு சும்மா அம்மனை வச்சு பார்த்துட்ருந்தோம். ட்ரை ஃப்ரூட்ஸு, ஃப்ரூட்ஸு, இந்த மாதிரி பழங்கள் அதெல்லாம் வைக்கிறதே வந்து ஒரு அலங்கார தட்டில் ஒரு ராஜ உபச்சாரத்தோடு நம்ம அம்மனை வந்து வரவேற்கணும் அப்படின்னு சொல்லி அக்கா எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஒவ்வொரு பொருளுமே வந்து இப்போ எங்கே வாங்கினீங்க எங்கே வாங்கினீங்கன்னு நாங்களே கேட்டுட்டு இருந்தோம். அந்த மாதிரி உங்களுக்கும் தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க. மாவிலை அந்த தோரணம், அதோடு பார்த்திங்கன்னா அந்த வாழை மரம் வைக்கிறதுக்கு கூட ஒரு ஸ்டாண்ட் இருந்தது. அம்மன் வந்து அலங்கரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த தேங்காய் கரெக்டாக அந்த பானையில் வந்து சூட்டபிளாக இருக்கா, அம்சமாக வந்து பொருந்துதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு செக் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. தேங்காயில் மஞ்சள் வந்து தேய்த்து கலசத்துக்கு கலச சொம்பு வந்து ரெடி பண்ணாங்க. மாமாவும் கூட எல்லா ஹெல்ப்பும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நானும் என் சிஸ்டரும் இந்த வருஷம்தான் கொஞ்சம் முன்னாடி நாள் போனோம். லாஸ்ட் 2 இயருமே எங்களால் போக முடியல. இந்த வருஷம் எங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிது. ஆக்சுவலாக விநாயகர் ஸ்க்ரீன் வந்து போட்டிருந்தாங்க மாமா. அக்கா வந்து லாஸ்ட் இயர் அதை போட்டிருந்தோம். இந்த வருஷம் தாமரை பூ ஸ்க்ரீன் போட்டிருக்கலாம், புதுசாக வந்து அம்மனுக்காக வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அதை போட்டுட்டு அந்த தோரணம் கட்டியிருந்தாங்க. அதுக்கு என் சிஸ்டரும் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. நானும் அக்கா கூட சேர்ந்து சும்மா ஈஸியான வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு சாரி கட்டிட்டு அங்கங்கே நடந்து எல்லா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டே இருந்தோம். அதுக்குள்ளே அக்கா பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பிரசாதம் ரெடி பண்ணிட்டாங்க. சாமி வேலை மேக்ஸிமம் முடிச்சுட்டு அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு முதல்ல வந்து கலச சொம்பு ரெடி பண்ணி அம்மனை உட்கார வைக்க பார்த்தாங்க. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே 108 அஷ்டோத்திரம் அப்படிங்கிற அம்மனுக்கு ஒரு மகாலட்சுமியை வைக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன மலர்கள் வந்து வைக்கிறதுக்கு ஒரு அஷ்டோத்திரம் இது வாங்கியிருந்தாங்க. அதில் வந்து நாங்கள் வந்து அந்த ஃப்ளவர்ஸ்லாம் ஃபில் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் அம்மன் வந்து அப்படி ஒரு அந்த மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்னுவோம், அது அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்குள்ளே தாமரை பூலாம் வச்சு அம்மன் அலங்காரம் வந்து சூப்பராக அக்காவும் மாமாவும் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாக வந்திருந்தாங்க இந்த வாட்டி. அம்மன் முகமே அப்படியே கண் குளிர பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருந்தது. செம்ம அமேசிங்காக இருந்தது. நிச்சயமாக இதெல்லாம் ஒரு வரம் தான். எல்லாராலையும் இதை செஞ்சிடணும் அப்படின்னு நினைப்போம். பொறுமையும் அதிக நம்பிக்கையும் வந்து இருக்கணும். விநாயகர் பூஜைலாம் படிச்சுட்டு அம்மனை வந்து சூப்பராக வரலட்சுமி அம்மா வாங்க எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோம். அழகாக வந்து அமைந்தது எல்லாமே கரெக்டாக வச்சுட்டு அவங்களுக்கு வந்து சூப்பராக வந்து பூஜை பண்ணிவிட்டு அந்த அஷ்டோத்திர மந்திரம் எல்லாம் அக்கா படிச்சுட்டு எங்களுக்கும் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே வந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்குமே இந்த மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கும். எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்துக்கும் எல்லாருக்குமே மகாலட்சுமியின் அருள் வந்து வரலட்சுமி தாயே உங்களுடைய அருள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து முடிச்சுட்டு பூஜையெல்லாம் சூப்பராக நடந்தது. ரிட்டன் கிஃப்ட் காமிச்சாங்க அக்கா எங்களுக்கு. ஆக்சுவலாக ரிட்டன் கிஃப்ட் காமிக்கும் பொழுது தான் தோணுச்சு இன்னொரு ரவுண்டு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ சூப்பராக பார்த்து பார்த்து வாங்கியிருந்தாங்க. அந்த பிளேட்டு, அது கூடவே பார்த்திங்கன்னா நெயில் பாலிஷ், சீப்பு, மெஹந்தி, ப்ளவுஸ் பிட்டு, இதில் அல்டிமேட் மகாலட்சுமி வந்து இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய மேக்னெட்டிக் ஸ்டிக்கர் மாதிரி அதுலேயே சின்ன சின்னதாக மஞ்சள் குங்குமம் சேர்த்து கொடுத்தாங்க. அல்டிமேட் செம்ம. மகாலட்சுமி அருளோட நாங்களும் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த அம்மனுடைய அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.